ரீசெண்ட் டேஸ்ல ரொம்பவே ஃபேமஸா போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம்னா அது இந்த டூம்ஸ்டே மீனை பத்தி தான். சாதாரண ஒரு மீனை பார்த்து மக்கள் ஏன் இவ்வளவு பயப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மெக்சிகோ கடல் பகுதியில டூம்ஸ்டே ஃபிஷ்னு சொல்லப்படுற இந்த ஓர்க் பீஸ் கரை ஒதுங்கி இருக்கு. கடல்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா மீன் கரையை ஒதுங்கத்தான் செய்யணும்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுதாங்க இல்ல. சாதாரணமாவே இந்த மீன்கள் வாழ்றது கடலுக்கு அடியில, அதாவது கிட்டத்தட்ட 600 அடியில இருந்து 3200 அடிக்குள்ளதான் வாழையே செய்யும். அதனாலேயே இந்த மீனை கடலோட மேல் பரப்புல பார்க்கவே முடியாது. ஆனா ஜப்பான் மக்கள் இந்த மீனை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னா, பூமிக்கு ஏதாவது பேரழிவு ஏற்படுறதுக்கு முன்னாடி அதை எச்சரிக்கும் விதமா கடவுள்கிட்ட இருந்து அனுப்பப்படுற தூதுன்னு இதை நினைக்கிறாங்க. அவங்க சொல்ற மாதிரியே 2011லயும் இந்த மீன்கள் கரை ஒதுங்கிச்சு. கரை ஒதுங்கின கொஞ்ச நாள்லயே ஜப்பான்ல மிகப்பெரிய ஒரு சுனாமி ஒன்று வந்துச்சு. இன்னுமே புரியுற மாதிரி நம்ம பாசையில சொல்லணும்னா, இந்த மீன் வந்தாலே ஏழ்றதான் போல. சயின்டிஃபிக்கா இதுக்கு எந்த ப்ரூஃப்மே இல்லைனாலும் உண்மையிலே இது பேரழிவை உணர்த்துறதுக்காக தான் வந்திருக்குமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.